திருப்பத்தூர் அருகே மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் 51 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சாலையின் இருபுறங்களிலும் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தேவரம்பூர் கிராம பொதுமக்கள் மற்றும் காட்டாம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சமத்துவ பருந்து இளைஞர்கள் இணைந்து மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பெரிய மாட்டு பிரிவில் 19 ஜோடிகளும், இரண்டு சுற்றுகளாக நடைபெற்ற சிறிய மாட்டு பிரிவில் 32 ஜோடிகள் என மொத்தம் 51 ஜோடி மாடுகள் கலந்து கொண்டன. பெரிய மாட்டுக்கு 7 கிலோமீட்டர் தொலைவும், சிறிய மாட்டுக்கு 6 கிலோமீட்டர் தொலைவும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி போட்டியினை சாலையின் இருபுறங்களில் நின்று திரளான பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசும் வெற்றி கோப்பையும் வழங்கப்பட்டது.
மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, பிடாரி பட்டியா, நரசிங்க பட்டியா, திருச்சியா, மேலமடையா? கடுமையான போராட்டம்.
லைட்டா ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க.
தேவரம்பூரா அழைக்கப்பட்டார். நான்காவதா மதுரை மாவட்ட காளையர் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் மேலமடை ரூபவாரன் ராஜா.
லைட்டா ஓட்டிங்க.
வேட்டி வருகின்ற சாமி பிரியானா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராசாயானா. ஓட்டி வருகின்ற சாமி குமார். கொடி வாங்கிக்கோங்க, கொடி.
பரிசு தொகை ஐந்தாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக.